Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். DeoDap அப்படின்னு ஒரு ஆப்லேருந்து கொஞ்சம் பொருட்கள் எல்லாமே வாங்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சீப்பாக கிடைக்கும். இதில் அமேசான், meeshoவை விட ரொம்ப ரீசனபிள் ரேட்க்கு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்கிது. ப்ளே ஸ்டோரில் DeoDap app download பண்ணி நீங்களும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாக்ஸ் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. நம்ம என்னென்ன பொருட்கள் எல்லாமே ஆர்டர் பண்ணோமோ அது எல்லாமே இதில் இருக்கும். ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பில் எல்லா பொருட்களுமே ஹோல்சேல் ரேட்டில் இருக்கும். இதோட வெயிட் வச்சு நமக்கு ஷிப்பிங் போடுவாங்க. இன்னொன்று என்னென்னா, ஒரே பாக்ஸில் எல்லா ப்ராடக்ட்ஸும் வந்துடும். ஆனால் எல்லா ப்ராடக்ட்டும் சேஃபாக தான் வந்து சேர்ந்துருந்துச்சு. வாங்க இப்போ என்னென்ன பொருட்கள் வாங்கினேன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது ஆயில் ஸ்ப்ரே பாட்டில். நம்ம சமையலுக்கு எல்லாமே ஆயில் யூஸ் பண்ணுவோம்ல, அதை இந்த பாட்டிலில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். தோசை, சப்பாத்தி இதெல்லாம் செய்யும்போது இந்த ஆயில் ஸ்ப்ரே பாட்டிலை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஆயில் ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா சூப்பராக யூஸ் ஆகும். இதோட ரேட்டு எயிட்டி ருபீஸ். ஒரு பீஸோட ரேட் தான் சொல்லியிருக்கேன். இதில் நான் ரெண்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒன்று சில்வர் கலர், ஒன்று இந்த கலர். அடுத்ததாக இதுவும் ஆயில் டிஸ்பென்சர் தான். இது பெரிய சைஸு. இதோட rate fifty four rupees. One litre பிடிச்சிச்சு. இதுக்கு பதிலாக கிளாஸ் பாட்டில் யூஸ் பண்ணிட்டு போயிடலான்னு தான் தோணுச்சு. ஆனால் இந்த ப்ரைஸ்க்கு இது ஓகே தான். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஓகே தான் இந்த ப்ரைஸ்க்கு. அடுத்ததாக சோப் டிஸ்பென்சர். ட்ராவல் டைம் இந்த பாக்ஸ் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது இதில் சோப் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம பேக்கில் வச்சாலும் தண்ணி லீக் ஆக மாட்டேங்குது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபார்ட்டி டூ ருபீஸ். ஒர்த்தான ப்ராடக்ட்டு. அடுத்ததாக இந்த ப்ரஷ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணலாம். டேப்பில், அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் எல்லாமே இருக்குல்ல, அந்த சைட்லலாம் துரு பிடிச்சிருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக ரெண்டு கண்டெய்னர் வாங்கியிருக்கேன். ட்ரை ஃப்ரூட்ஸ் ட்ரே. இது வந்து ரெண்டு கலரில் வரும். ஒன்று பிங்க்கு, ஒன்று க்ரீன் கலரில் வரும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இது பார்க்குறதுக்கே. வாங்க இது ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பிங்க் கலர். இந்த மாதிரி போட் டைப்பில் இருக்கும். உள்ளே ரெண்டு கம்பார்ட்மெண்ட் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் ஸ்பைசஸ் போட்டு வச்சுக்கலாம், நட்ஸு எதை வேணால் போட்டு வச்சுக்கலாம். இது கீழே வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. இது டைனிங் டேபிள்லேயும் வைக்கலாம், இல்லை கவுண்டர் டாப்பில் வச்சாலும் அழகாக இருக்கும். இது ஒன்றோட விலை எயிட்டி ஃபோர் ருபீஸ். ரொம்ப வர்த்தான ப்ராடக்ட்டு. அடுத்ததாக இந்த ஸ்டிக்கர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். டைல்ஸில் ஒட்டுறது ரெண்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒரு பீஸோட ரேட்டு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டிக்கர் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம டைல்ஸில் ஒட்டிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது லாண்ட்ரி பால்ஸ். இது வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது இதுவும் போட்டுட்டா சிக்கு இல்லாமல் இருக்கும்.
அதுக்கப்புறம் சீஸ் கிரேட்டரு, இது ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ்டீன் ருபீஸ் தான். இதை meeshoலையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நட்ஸ் கட்டர் தான் வாங்கியிருக்கேன். ரெண்டு பீஸ் வாங்கினேன். இது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுக்குள்ளே நட்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணால் அழகாக கட்டாகி வரும். இதோட ப்ரைஸு ஃபார்ட்டி டூ ருபீஸ் ஒரு பீஸோட ரேட்டு. அதுக்கப்புறம் இந்த ரோப் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது மழை டைமு, வீட்டுக்குள்ளேயே இந்த ரோப்பை நம்ம கட்டி விட்டுட்டோம்னா ஹேங்கர் துணியெல்லாம் மாட்டி விட்டுக்கலாம். இதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதோட ரேட்டு செவன்டீன் ருபீஸ். அடுத்து இந்த ஃபனல் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது மூணு பீஸ் இருக்கும். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருந்துச்சு, பார்க்கவும் அழகாக இருந்துச்சு. நம்ம ஆயில் கேன்லாம் வாங்கணும்ல, அதுக்கெல்லாம் இதுவும் யூஸ் ஆகும். இதோட ப்ரைஸு ஃபார்ட்டி நைன் ருபீஸ். அதுக்கப்புறம் இந்த ப்ராடக்ட் வந்து காரில் பேக் சீட்டில் இருக்கிறவங்க முன்னாடி இருக்கிற சீட்டில் மாட்டி வச்சுக்கலாம். இதை ஹேங்கிங்காக யூஸ் பண்ணிக்கலாம், பேக்கெல்லாம் மாட்டி வச்சுக்கலாம். இதோட ப்ரைஸு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ். அதுக்கப்புறம் இந்த சிசர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது மீன் க்ளீன் பண்ணுறதுக்காக வாங்கினேன். இதோட ப்ரைஸ் ஃபிஃப்டி ஃபைவ். இந்த ப்ரைஸ்க்கு ஒர்த்தான ப்ராடக்ட் இது. அடுத்ததாக நாலு இந்த ஃபுட் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வாங்கியிருந்தேன். ஏர்டைட் கண்டெய்னர். இதோட ப்ரைஸ் வந்து இரநூறுபா. ஒவ்வொன்றும் செவன் ஃபிஃப்டி எம்எல் பிடிக்கும். நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. இதோட லிட்டும் நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆச்சு. இந்த ப்ரைஸ்க்கு இது ஒர்த்தான ப்ராடக்ட் தான்.
அடுத்ததாக ஒரு சின்ன ஆர்கனைசர். இது பைக்கில் மாட்டி வச்சுக்கலாம். மாட்டி வச்சுட்டு இதில் சின்ன சின்ன பேக்கெல்லாம் ஹேங் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் ஃபிஃப்டீன் ருபீஸ். அதுக்கப்புறம் இது எக் செப்பரேட்டர். எக்கு ஒயிட் தனியாக எல்லோ தனியாக பிரித்து எடுக்கலாம். இதோட ப்ரைஸு த்ரீ ருபீஸ். அடுத்து இந்த ஆயில் கண்டெய்னர். இதில் ஆயில் போட்டுக்கலாம், ஹனி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு ஃபிஃப்டி ருபீஸ். இது ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக கிளாஸு, மேலே பிளாஸ்டிக்கு. அடுத்து இந்த ஸ்பேச்சுலா, இது தேர்ட்டி ஒன் ருபீஸ். ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் meeshoவில் கம்பேர் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நீங்களும் இந்த DeoDap ஆப்பை யூஸ் பண்ணி நிறைய ப்ராடக்ட்ஸ் வாங்குங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.